தேர்தல் களப்பணியில் அதிமுக சிறப்பாகவும் திமுகசுணக்கமாகவும் இருப்பதாக அரசுக்கு உளவுத்துறை அறிக்கை அனுப்பியுள்ள தகவல் வெளியாக இருக்கிறது. அதன் என்ன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் என்பதை பற்றி நமது கடையர் டிவியில் பார்க்கலாம். அதிமுகவினர் ஒவ்வொரு தொகுதிக்கும் உட்பட்ட வட்ட, கிளை, பூத் அளவிலும் தினமும் மக்களையும் கட்சியினரையும் சந்தித்து வருகிறார்கள். அரசுக்கு எதிரான விவரங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் வழங்கி ஆட்சியின் குறைகளை சுட்டிக்காட்டுகிறார்கள். சட்டசபை தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது குறித்து விரிவாக பிரச்சாரம் செய்கிறார்கள். குறிப்பாக முன்னாள் கட்சி நிர்வாகிகள் வீடுகளுக்கு சென்றும் அவர்கள் வீடு மாறி சென்றிருந்தாலும் அவர்களை தொடர்பு கொண்டும் பிரச்சாரத்துக்கு அழைத்து வருகிறார்கள். வீடுகளில் அமர்ந்து திண்ணை பிரச்சாரம் செய்கிறார்கள். மதிய உணவு இடைவேளையின் போது வாக்காளர்கள் சந்திப்பு கூட்டமும் நடத்துகிறார்கள். இது தவிர திருப்பூர் அதிமுகவினர் உள்ளூர் வாக்காளர்கள் பணி நிமித்தமாக வெளியூர் வசித்து வந்தால் அவர்களுடைய முகவரியை கண்டறிந்து அவர்கள் இருக்கும் இடங்களுக்கே செல்கிறார்கள். அங்கு அவர்களை சந்தித்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு அவர்களை அதிமுகவிற்கு ஆதரவாக ஓட்டளிக்க கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி வேறு சில ஊர்களிலும் அதிமுகவினர் தேர்தல் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தவிர கூட்டணி கட்சியான தேமுதிக 5 தொகுதிகளில் போட்டியிட்டாலும் அக்கட்சி வேட்பாளர்களுக்கு முன்னாள் அமைச்சர்கள் தீவிரமாக ஓட்டு சேகரிக்கிறார்கள். அதே சமயத்தில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் அதிமுகவிற்கு தீவிரமாக வாக்கு சேகரித்து வருகிறார்கள். அவன் புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்களும் கட்சியினர் தேர்தல் களத்தில் எப்படி செயல்படுகிறார் என்பதை அன்றைக்கு இரவே ஒரு ரிப்போர்ட்டாக கேட்டு பெறுகிறார் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்கள். இந்த பணிகளை ஒருங்கிணைப்பதற்காக சென்னையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஒரு குழு தினந்தோறும் அவருக்கு ரிப்போர்ட் கொடுக்கிறது. அதன் அடிப்படையில் எங்கேனும் தவறு இருப்பதாக கண்டறியப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு ஒருங்கிணைப்பு குழுவினிடம் தெரிவிக்கிறார் பழனிசாமி அவர்கள். அதை உடனடியாக கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் சொல்லி அதை சரி செய்து கொள்கிறார்கள். இப்படி எங்கெல்லாம் சரி செய்கிறார்களோ அந்த தகவல்களை மறுநாள் ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்டாக கொடுக்க சொல்லியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் பிரச்சார களத்தில் இருக்கும் பிரச்சனைகள் முழுமையாக களையப்பட்டு கட்சியினர் பிரச்சாரத்தில் வேகமாக முடுக்கிவிடப்படுவதால் அதிமுக பிரச்சாரம் தோய்வின்றி நடக்கிறது என்ற செய்தி அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் திமுகவில் உள்ள உள்ளாட்சி பிரதிநிதிகளாக உள்ள கவுன்சிலர்களும் கட்சி பொறுப்பில் உள்ள நிர்வாகிகளும் தனித்தனி கோஷ்டிகளாக செயல்படுகிறார்கள். இருதரப்பினரும் வேட்பாளர் பிரச்சாரத்துக்கு செல்லும் இடங்களில் காலையில் சிறிது நேரமும் மாலையில் சிறிது நேரம் என பிரச்சாரம் செய்கிறார்கள். இருதரப்பும் ஒருங்கிணைந்து பிரச்சாரம் செய்வதில்லை. குறிப்பாக கட்சியில் வட்டப்பகுதி ஒன்றிய செயலாளர்கள் உள்ள நிர்வாகிகள் தங்களின் எதிர்தரப்பை கண்டுகொள்வதும் இல்லை. மொத்தத்தில் கோஷ்டி பூசல் தலை விரித்து ஆடுகிறது. இதனால் களப்பணியில் அதிமுக பிரச்சாரம் சூப்பராகவும் திமுகவின் பிரச்சாரம் சுணக்கமாகவும் இருக்கின்ற தகவலை சொல்லியிருக்கிறார்கள். பாஜக கூட்டணியில் பாஜக நிர்வாகிகள் தொண்டர்கள் தான் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு தீவிரமாக பிரச்சாரம் செய்கின்றனர். அதற்கு இணையாக அதன் கூட்டணி கட்சியினர் பணியாற்றுவது இல்லை என்று அறிக்கையில் சொல்லியிருக்கிறார்கள்.